வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீங்களோ?
எல்லாரும் நல்ல சுகமாக இன்றைக்கு கொஞ்சம் குளிர் குறைஞ்சு நல்ல வெயில் அடிப்பு நல்லா இருக்கு.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்று மனம் திறந்து பேசுங்கள், மார்க்கம் உருவாகும். இது இளம் தம்பதிகளுக்கான ஒரு உன்னதமான பதிவு.
அப்ப எங்களுக்கு இல்லையோ?
இது
அது இல்லையா, என்னத்தை திறக்க சொல்லுங்க
மனத்தை திறவுங்கள், மார்க்கம் உருவாகும். தெரியும். இந்த பிஸியான எங்கள் வாழ்க்கை கணவன் மனைவி ஆற அமர இருந்து பேசுவது, உறவாடுவது என்பது எல்லாமே குறைந்து கொண்டேதான் போகிறது. இந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட உறவாக இருந்தாலும் அந்த உறவே உரிமை இழந்து இன்று பல குடும்பங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அக்கறையை, அன்பை, பாசத்தை இவர்களுக்குள் ஏற்படுத்துமா என்றால் அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குரியதான். அப்படி இந்த கணவன் மனைவி திருமண வாழ்க்கை என்பது இன்று பல பிரச்சனைகளுடன், பல குழப்பங்களுடன் ஒரு நம்பிக்கையற்ற உறவாகவே சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது.
அப்படி என்னன்னு சொல்லுங்க. இப்ப பார்த்தாலும் எங்க யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் நல்ல ஒரு ஈடுபாடோட கதைச்சு பேசி ஃபன் பண்ணி, அதாவது சமையல் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்து அப்படித்தான் செய்யணும். பேர் இந்த நாளைக்கு ஒரு பொம்பளைங்க
அது நல்ல விஷயமா இருந்தாலும் வீதாசார கணக்கின்படி பார்க்கும் பொழுது கணவன் மனைவி தங்கள் உறவுகளை பிரிந்து தனியே செல்வதாக கூடிக்கொண்டே போவதாக வீதாசார முறைப்படி கணக்கு சொல்கிறார்கள்.
அது மெச்சூரிட்டி இல்லை.
இந்த கணவன் மனைவி உறவில் நம்பிக்கையை கட்டி எழுப்புவதில் எங்கேயோ தவறு நடப்பதாகவும் தெரிகிறது. கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் மனம் விரும்பித்தானே இந்த திருமண பந்தத்திற்குள் வந்தார்கள். பின்பு ஏன் அவர்களின் இந்த திருமண வாழ்க்கை அவர்களுக்கு சந்தோஷத்தை, மன திருப்தியை, ஆனந்தத்தை, அமைதியை ஏற்படுத்தவில்லை, மாறாக வெறுப்பையே தருகிறது? இவர்கள் இருவரும் கதைத்து பேசி கலந்துரையாடி டேட்டிங்கும் செய்த பின்னர் தானே இந்த திருமணம் நடைபெற்றது. பின்பு ஏன் இந்த தடுமாற்றம்?
ஐயா? அந்த டேட்டிங் ஐயா, அந்த டேட்டிங் தான் இந்த பிரச்சனை கொண்டு வந்தது. கல்யாணம் கட்டைக்கு அது தெரியாது. நாளடைவில் போக போக தான் அவ வந்து பழசுகளை கதைக்க துவங்கிக்க இந்த பிரச்சனை வாரது உண்மையா.
அது பர்சனல். என்ன இந்த பிரச்சனை வருவதற்கு காரணம் என்னவென்று இதுவரை யாருமே திட்டவட்டமாக சொல்லவில்லை.
எதிர்பார்ப்புகள்லாம் வேற ஒன்றும் இல்லை. அது தாங்க இப்ப ஒவ்வொரு தடவை ஒரு தங்களுக்குள்ள ஒரு மனதுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பை பில்டப் பண்ணிக்கொண்டு வருவினேன். அது கிடைக்காம போயிருக்க அது சின்னனா இருந்து பெருசா படிச்சு டிவோர்ஸ் மட்டும் போறதுக்கு சான்ஸ்கள் கூட இருக்கிறது.
இல்ல, சில பேர் சொல்றாங்கன்னா கணவனோ மனைவியோ அல்லது இளைஞனோ இளைஞியோ அவர்கள் ஒருவர் ஒரு அஜெண்டா அல்லது ஒரு லிஸ்டுடன் வருவார்கள் கல்யாணத்துக்கு பிறகு. அந்த லிஸ்டில் இருப்பது எது ஒன்றும் நிறைவேறாமல் போகும் பட்சத்தில் அவர்களுக்குள் பிரச்சனை, கருத்து வேறுபாடு வருவதாகவும் சில ஆராய்ச்சிகள் குறிப்புகள் சொல்லுகிறது.
அது அது
இந்த கணவன் மனைவி உறவென்பதும் ஒரு சொற்ப காலத்துக்குள்ளேயே பிசுபிசுத்து போய் வெறுப்பும் ஏற்பட்டு பின்பு ஒரு வீட்டிற்குள்ளேயே இருவரும் இரு துருவங்களாக இந்த கணவன் மனைவி பிரிவது ஏன்? அவர்களின் மனம் தூரத்தில் இருப்பது ஏன்?
அண்ணா, இதுதான் நார்மல் தியரி. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். That's all.
ஆனால் அதுக்கு பிறகும் அவர்கள் வாழ்க்கையை தொடரலாம் என்றே பலர் கருதுகிறார்கள்.
ஆனா கொஞ்சம் வந்தாலும் ஈனோ ஆனவண்ட மாதிரி தான் இருக்கு.
அது நடக்குது, இன்னொரு போகுது.
பலர் ஒரு வீட்டிற்குள்ளேயே கணவன் மனைவி போன்று உலகத்திற்கு நடித்தே வாழ்கிறார்கள். ஏன் இந்த நடிப்பு, ஏன் இந்த வெறுப்பு என்று பலர் ஆதங்கப்படுகிறார்கள்.
அது பிள்ளைகள் வந்த அப்புறம் செய்யணும். அது பிள்ளைகள் இருக்கிறவர்கள் அப்படி அவர் சிட்டுவேன் பிடிக்காத பட்சத்தை அப்படி சமூகத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும்.
சமூகத்துக்கு
சிலர் சொல்லுகிறார்கள், இவர்களுக்குள் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை இல்லை, பொறுமை இல்லை, அதனால் தான் இவர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நடப்பதனால் பேசுவதனால் பிரச்சனை வருகிறது என்றும் சொல்லுகிறார்கள்.
சில பேர் இல்ல உண்மை, அதுதான் உண்மை, உண்மை, உண்மை அதுதான்.
என்ன, இருவரும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் நடந்தால் அல்லது ஒரு சிறு பிரச்சனை நடந்தால் மனம் திறந்து பேசுவதன் மூலம் ஒரு தீர்வை அடைய முடியும் என்றே சொல்லுகிறார்கள். ஆனால் கணவனும் மனைவியும் சொல்லுகிறார்கள், இப்படியெல்லாம் மனம் திறந்து பேச எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் பிள்ளையுடன் படும் பாடு எங்களுக்கு தான் தெரியும் என்றே அவர்களும் பதிலுக்கு சொல்கிறார்கள். இதில் எது உண்மை எது சரி என்று அவர்கள் மனம் திறந்து பேசினால்தான் தெரியும். என்ன
இது என்ன கருத்து? பணம் திறந்து பேசுவது இல்லை, விட்டு கொடுப்பு இருந்தாலே காணும் ஐயா. அதாவது வந்து சில சில இதுகள் சில பேர் பிள்ளையா இருக்கலாம், அதுக்கு அது கொஞ்சம் ஒருத்து போனால் அடுத்த ஸ்டெப்ல நல்லா போய் கொண்டிருக்கும். ஆனா அதையே தூக்கி பிடிச்சு கொண்டு பிடிவாதம் பண்ணி ஈகோ பண்ணி கொண்டிருந்தால் அதிலேயே ஆரம்பம் பிரிவு.
கேன்சர் மாதிரி இருக்கு.
இன்னும் ஒரு கருத்து கணிப்பு கூறுகிறது என்னவென்றால், இந்த கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையை இயக்குவது ரெண்டே ரெண்டு விடயங்கள் மட்டும்தான். ஒன்று உணவு, மற்றது உறவு. இது இந்த உறவு என்பது உங்களுக்கு என்ன என்று விளங்கும். நான் அதை இது பகுதிப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இரண்டும் மனிதர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் தங்கு தடையின்றி இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களின் வாழ்க்கை சிறப்படையும், நல்ல நடைமுறையில் அது இயங்கும் என்று சொல்லுகிறார்கள். சிறு சிறு தவறுகளுக்கு, சிறு சிறு பிரச்சனைகளுக்கு அவர்களை ஒருவருக்கொருவர் ஆழமாக புரிந்து தெரிந்து கொள்வதற்கும் ஆன இந்த திறவுகோல் தான் இந்த உறவு. இந்த உறவு ஒழுங்காக நடைபெறவில்லை என்றால் தேவையில்லாமல் கணவன் மனைவி மேல், இல்லை மனைவி தன் கணவன் மேல் கோபப்படுவதற்கும் மனஸ்தாபம் படுவதற்கும் இந்த உறவு சுமூகமாக இரவுகளில் நடைபெறவில்லை என்றால் அதன் எதிரொலியாக மறுநாள் இப்படியான கோப தாபங்கள் ஒருவர் மேல் ஒருவர் எரிந்து விடுவது, எடுத்து எறிவது இவர்களின் உடல் மனத்தின் வெளிப்பாடுகளாக இடம்பெறுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கருத்தும் தெரிவிக்கிறார்கள்.
அந்த ஆராய்ச்சியாளருக்கு தெரியாத நாளை விடிய வேலை போகல வேணுமென்ன நீங்கள் இப்படி
வேலைக்கு போனாலும், வேலைக்கு போகிறார்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கிறார்களோ, ஆனால் அந்த இரவில் நடக்காத உறவுக்காக அந்த எதிரொலி பல வெறுப்புகள் எந்த ஒரு ரூபத்திலும் அல்லது பல ரூபத்திலும் வெளிப்படும் என்றேதான் சொல்லுகிறார்கள். இதை இளம் தம்பதிகள் நீங்கள் கவனத்தில் எடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்ப நாங்கள் டூ லேட் என்றியா.
நாங்க நீங்க டூலே நீ என்ன நடந்தா என்ன, காடு வாவான்றது வீடு போகோன்றது என்ன.
அதான் அனுபவம்
என்ன அதான் ஆனபடி தான் இதை நாங்கள் இளம் தம்பதிகளை சொல்றோம். நாங்கள் விட்ட குறையே தொட்ட குறையே நீங்கள் தொடருங்கள், நல்லபடியா உங்களோட வாழ்க்கையை அமையணும் என்ற நல்ல நோக்கத்துக்காக சொல்கிறோம். என்ன இதை நாம் உற்று நோக்குவோம் ஆயின் இது மிக மிக உண்மையானது. அந்தந்த இரவுகளில் அவர்களுக்குள் உறவுகள் தங்கு தடையின்றி சந்தோஷமாக இடம்பெற்றால் நடந்தால் மறுநாள்
இரவுண்டு இல்ல அவன் வாழ்க்கையில்.
அந்த கணவன் மனைவி உறவு உரிமையாகவும் வேறு விதமான சந்தோஷமாகவும் இருப்பதை நீங்கள் அவதானிப்பீர்கள். இதை நீங்கள் செய்து பாருங்கள், நீங்கள் உணர்வீர்கள். இதை பல இளம் தம்பதிகளும் அனுபவித்திருப்பார்கள். இல்லையென்றால் இனிமேலாவது இதை அவதானித்து பார்ப்பது அவசியம். இதை
அனுபவம் தானே வர வேண்டும்.
பார்த்தீர்களா இந்த தாம்பத்திய உறவின் மகிமை தேவையை? இளம் தம்பதிகளே, இதை மனதில் நிறுத்தி இப்படி செய்வீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையும் வசப்படும். இந்த கணவன் மனைவி உறவில் எல்லாவற்றையும் மனம் திறந்து பேசுவது நல்லது. மனத்தில் ஒன்றை வைத்துக்கொண்டு இன்னொன்றை நீங்கள் செய்ய வழிக்கிடும் பொழுது அவர் உங்கள் கணவரோ அல்ல உங்கள் மனைவியோ சாத்திரக்காரனோ சாத்திரக்காரியோ இல்லை, உங்கள் மனதில் உள்ளதை கண்டுபிடிப்பதற்கு எதையும் வெளிப்படையாக பேசுங்கள். உங்கள் மனம் நிறைந்து மனம் திறந்து பேசுங்கள்.
ஐயா அனுபவம் பேசுது போலடா.
இது அனுபவம் இல்லை, இது நடுக இல்லாத வீடுகளில் நடக்கும் ஒரு ஒரு செயல். என்ன
செயற்பாடு, நிலைப்பாடு, இது ஒரு நிலைப்பாடு. இப்படித்தான் அது பேசுறதால கணக்கம் விஷயங்கள் வெற்றி அளிக்கும்.
அது அடுத்த ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த பிஸியான குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியுடன் வாழும் வாழ்க்கையில் அவர்கள் தினம் தினம் வேலைக்கு போக வேண்டும். பின்பு வேலையால் வீடு வந்ததும் பிள்ளைகளுடைய வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு நேரம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பது உண்மை, நிஜம். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவர்களின் தினசரி வாழ்க்கை மிகவும் மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவே போய்கொண்டேதான் இருக்கும். அங்கே அவர்களுக்கு உதவிக்கு வேறு யாரும் இல்லை என்றால் அவர்கள் படும் பாட்டை சொல்லவும் தேவையில்லை. அப்படி அவர்கள் நேரத்தின் மேல் ஏறிண்டு ஓட வேண்டிய நிலை இளம் வயதில்.
அப்ப பேந்தேன் ஐயா, பேந்து மற்றவர்கள்
என்றாலும் நீங்கள் மனம் வைத்தால் உங்களுக்கான ஒரு நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் என்பதை நாங்கள் மனம் உண்டானால் இதுகளுக்கெல்லாம் மார்க்கம் உண்டு.
மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு என்றியார்.
என்ன இதுக்காக போய் டியூஷன் எடுக்கவா முடியும் என்ன? அப்ப நீங்கள் ரெண்டு பேரும் தான் உங்கள் வாழ்க்கையில் இதை பேசி தீர்த்து ஒரு சுமூகமான உறவை உருவாக்க வேண்டும்.
முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
இந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதமான உறவு. நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்கிறோம். எல்லோரும் சந்தோஷமாகவும் அன்பாகவும் ஆறுதலாகவும் அரவணைப்பாகவும் வாழ்வது ஒரு வாழ்க்கை வரம். அதை நோக்கி நீங்கள் பயணப்படுவது மிகவும் முக்கியம்.
அரவணைப்போட
பொறுமையுடன் இதை கையாளுங்கள், வெற்றியும் காண்பீர்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.